சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டவர்களிலே கொங்கு நாட்டிலே முக்கியமானவர் தீரன் சின்னமலை அவர்கள். அவர் பிறந்த நாள் இன்றைய நாள். இவர் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தின் பக்கத்தில் மேலப்பாளையத்திலே பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் தீர்த்தகிரி சர்க்கரை மன்றாடையர் என்பதுதான் அவருடைய இயற்பெயர். இளம் வயதிலேயே வாழ்வீச்சு, வில்வித்தை, சிலம்பாட்டம் போன்ற போர்க்கலைகளை திறம்பட கற்றுத் தெரிந்தவர். மைசூர் அரசர்கள் கொங்கு நாட்டிலே வரி வசூல் செய்ய வேண்டும் என்ற பொழுது முதல் முதலாக அதை தடுத்து நிறுத்திய ஒரு மாபெரும் வீரர் நம்முடைய தீரன் சின்னமலை அவர்கள். பின்பு திப்பு சுல்தானோடு இணைந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து போராட்டத்திலே முதன்மையாக இருந்தவர். ஸ்ரீரங்கப்பட்டத்திலே நடந்த போராட்டத்திலே ஆங்கிலேயரை தோற்கடித்து அதற்கு பின்னால் ஓடாநிலைக்கு அவர்கள் திரும்பி வந்தார்கள். கட்டபொம்மன் மற்றும் திப்பு சுல்தானுக்கு மறைவுக்கு பின்னால் இந்த சுதந்திர போராட்டத்தை கொங்கு மண்டலத்திலே எடுத்து நடத்தியதில் அவருக்கு பெரும் பங்கு உண்டு. அப்படிப்பட்டவர் ஓடாநிலை, அரசனர் ஆகிய இடங்களிலே கொரில்லா போர் என்கிற தந்திரத்தை முதல் முதலாக கற்றுத்தந்தவரே நம்முடைய தீரன் சின்னமலை அவர்கள் தான். இவருடைய நேரடி போரில் வெற்றி பெற்ற முடியாத ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சியாக அவரை கைது செய்து அவரால் உருவாக்கப்பட்ட சங்ககிரி கோட்டையிலே அவரை அடைத்து வைத்தார்கள். எனவே அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திருச்சிராப்பள்ளி, ஈரோடு மற்றும் ஓடாநிலையிலே சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டை ஆண்ட அருமை அண்ணன் முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் அவர்கள் நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அன்று கிண்டியிலே அவருக்காக சிலை அமைத்தவரும் அருமை அண்ணன் கலைஞர் அவர்கள் தான். மைய அரசிலே அப்பொழுது பங்கு பெற்ற பொழுது அவருக்கு தபால் தலை வெளியிட வேண்டும் என்று சொன்னவரும் அண்ணன் கலைஞர் அவர்கள் தான். எனவே அப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட வீரராக இருந்து அதற்கு வித்திட்டவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்கிற காரணத்தினால் சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்பு அமைச்சரின் சார்பாக அவருக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.